ஓம் Sairam, ஜெய் Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நடந்து முடிந்தவைகளை நினைத்து சந்தோஷத்தை இழக்காதே. உன் நம்பிக்கையாக நான் இருக்கின்றேன். அனைத்திலுமிருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். எந்த விதத்திலும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழக்கக்கூடாது. அது உனக்கென்று படைக்கப்பட்ட சந்தோஷம். அதை நீ அனுபவித்தே ஆக வேண்டுமல்லவா? அதற்காக துன்பத்தை கண்டு அந்த இன்பத்தை நீ தொலைத்து விடாதே. எதற்கும் பயப்படாதே. எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் பத்திரமாக உன்னை பாதுகாத்து கொண்டே உன் அருகிலேயே நான் இருப்பேன். நீ உனது பிரச்சனைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் மறந்து விடாதே, நான் உன்னை கண் கண் திறந்து கொண்டு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கவலையே படாதே, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நேர்மையான மனது உடையவர்களுக்கு என்றுமே இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதிற்காக அந்த இறைவன் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல பரிசளிக்குவது உறுதி. நான் அதற்காகத்தான் காத்திருக்கின்றேன். உனக்கான பரிசளிப்பு விழா நான் நடத்தி வைக்கின்றேன். உனக்கான வெகுமதிகள் நிறையவே இருக்கின்றது. தூய்மையான மனத்துடன் நீ எதை வேண்டுமென்று என்னிடம் வந்து கேட்கின்றாயோ அது கண்டிப்பாகவே நான் உனக்கு தருவேன். குருவின் அருளாலே குற்றமெல்லாம் போகும், மருள் நீங்கி மாட்சியே பொங்கும். சத்குருவே, உன்னை நான் நேசித்தேன், ஓர் பாவம் சூழாது என்னை நீ காப்பாய் என்று நீ என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என்னை தேடி திக்கு தெரியாமல் நீ அலைந்தாய் அல்லவா? நானே உன்னை இங்கு அழைத்து வந்தேன். நான் உன் அருகிலேயே எப்போதும் இருக்கப் போகிறேன். அதற்காகத்தான் உன்னை நான் இங்கு அழைத்து வந்தேன் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் நிச்சயம் காயப்படதான் செய்வார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றுமே ஜெயிப்பார்கள். அதை நீ மறந்து விடாதே. நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என்னுடைய உயிர் பிள்ளை நீ. நீ ஜெயமாக வசந்தமாகவே வாழப்போகின்றாய். நீ நினைத்த வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னுடைய வாக்கானது என்றுமே பொய்யானது இல்லை தங்கமே. அதுபோலவே நான் உனக்கு சொல்லும் இந்த வாக்கும் நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய உறவுகள் எல்லாமே உன்னை பாராட்டப் போகின்றார்கள். நீ பொறுமையாக இரு. உனக்கு பெருமை கிடைக்கப் போகிறது, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. நீ புகழின் உச்சியில் அமரப் போகின்றாய். எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். எல்லோருமே உன்னை பார்த்து, உன்னுடைய அதிசயத்தை பார்த்து வாய்ப்பிழந்து நிற்கப் போகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நான் செய்துவிட்டேன். நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். அது விரைவாகவே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மனமானது தூய்மையானது, உன் எண்ணம் தூய்மையானது. நீ மொத்தமாகவே தூய்மையாகவே இருக்கின்றாய். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. உன்னிடம் பொறுமை, பணிவு, அன்பு கொண்டு நீ என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். என் சமாதியிலிருந்து நான் எப்பொழுதுமே உன் கூட பேசிக்கொண்டே இருக்கப் போகின்றேன். என்னை உயிருள்ள ஒரு ஆத்மாவாக நினைத்து என்னிடம் எல்லாவற்றையும் என்னை ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை முழுமையாக காப்பது என்னுடைய பொறுப்பல்லவா?
அஞ்சாதே, எதற்காகவும் நீ அஞ்சாதே, எதற்கும் நீ கலங்காதே. உன்னுடைய அப்பா, உன்னுடைய சாயப்பா உனக்காகவே உன் கூடவே இருந்து உன் துயரங்களை நான் போக்கப் போகின்றேன். கண்டிப்பாகவே நிச்சயம் அது உன் வாழ்வில் நல்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருந்த உனக்கு நல்லது நடக்கும்.